Praise the Lord. இந்த காலவேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் இன்றைக்கு முழுமையாய் ஒப்பு கொடுப்போம். அவர் தமது வார்த்தையிலே உண்மையுள்ளவராயிருக்கிறார். அவர் நிச்சயமாய் நம்மை கைவிடாமல் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். காரணம் என்ன? வார்த்தையின் தேவன் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கும் கூட கர்த்தர் நமக்காக ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையை பேசி நம்மை ஆசீர்வதிக்கிறார். பாருங்கள், நெகேமியாவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நீர் பகலிலே மேக ஸ்தம்பத்தினாலும் அவர்களை நடக்க வேண்டிய வழியை அவர்களுக்கு வெளிச்சமாக்க இரவிலே அக்கினி ஸ்தம்பத்தினாலும் அவர்களை வழி நடத்தினீர். அல்லேலூயா. நெகேமியா இஸ்ரவேல் ஜனங்களை எல்லாம் கூட்டி சேர்த்தார். அவர்கள் சிறையிருப்பிலிருந்து மீண்டு வந்த ஜனங்கள். அது மாத்திரமல்ல, இடிந்த அலங்கங்களை எல்லாம் சுட்டெரிக்கப்பட்ட வாசல்களெல்லாம் திரும்பவும் கட்டி புதுப்பித்தவர்கள். ஆனாலும் அவர்கள் வாழ்க்கை சில காரியங்களிலிருந்து விடுவிக்கப்படவில்லை. அந்நிய நுகத்திலே, பாவத்திலே, சில தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கையில கட்டப்பட்டிருந்தவர்களுக்காக அவர்கள் எல்லாரும் இணைத்து உபவாசம் பண்ணி ஜெபிக்கும் பொழுது தேவனிடத்திலே ஆண்டவர் தமது ஜனங்களுக்கு பிதாக்களுக்கு செய்ததை நினைவுபடுத்தி ஜெபிக்கிறார். பிரியமானவர்களே, நாமும் இன்றைக்கு கர்த்தர் நமக்கு செய்ததை நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும். தொடர்ந்து நம்மை நடத்துகிறவர், தொடர்ந்து நம்மை பாதுகாக்கிறவர், தொடர்ந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவர். நேற்று வரைக்கும், நேற்று இரவு வரைக்கும் எத்தனையோ யுத்தங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் நம்மை கைவிடாமல் வழி நடத்தி வந்திருக்கிறார். இனியும் நடத்துவார். உங்கள் பிள்ளைகளை நடத்துவார். குடும்ப வாழ்க்கை அவர் வழி நடத்துவார். உங்கள் வேலைகளை, வியாபாரங்களை, ஊழியங்களை, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை ஆண்டவர் தெளிவாய் வழி நடத்துவார். பிள்ளைகளின் எதிர்காலத்தில் அவர் தெளிவாய் நடத்துவார். பிரியமானவர்களே, ஆண்டவர் பாருங்கள், அக்னி ஸ்தம்பம் மேக ஸ்தம்பம் பாதுகாப்பாய் நடத்துவார். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் மன்னாவை கொடுத்து அவர் போஷிக்கிறார், பலத்தினால் நடத்துவார். அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை, வேதம் சொல்லுகிறது, அந்த வார்த்தை பாதைக்கு தீபம், எல்லா பாதை காட்டுகிற வெளிச்சம். வார்த்தை நமக்கு எல்லாவற்றையும் போதித்து நாம் சரியான வழியில நடத்த வேண்டிய பாதையை காட்டுவார். அது மாத்திரமல்ல, ஆவியானவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மேல் இறங்கி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அவரே வழி நடத்தினார். சத்திய ஆவியானவர் நம்மை சகல சத்தியத்திலும் இன்று முதல் நடத்துவார். தொடர்ந்து நாம் ஆண்டவரை தேடுவோம், ஆண்டவரை பற்றி கொள்வோம், அவரை நோக்கி ஜெபிப்போம், ஒப்பு கொடுப்போம். வழி விலகாமல் அவர் நம்மை வழி நடத்த ஒப்பு கொடுப்போம். இன்றைக்கு இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். எல்லா கண்களையும் மூடுவோம். சோர்ந்து போகாதிருங்கள், தொடர்ந்து நடத்துவார். பரலோக பிதாவே, உம்முடைய திருக்கரத்திலே எங்களை தாழ்த்தி இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருக்காய் நான் ஜெபிக்கிறேன். இஸ்ரவேல் ஜனங்களை கைவிடாமல் வழிநடத்தினது போல இதுவரை நடத்தி வந்த தேவன், ஒருவேளை இந்த காலை வேளையில மனம் சோர்ந்திருக்கிற, வியாதி, பலவீனம், கடன் பிரச்சனை, பற்றாக்குறை, கேள்விக்குறிகள், சந்தேகங்கள், பகைகள், பிரிவினைகள், குடும்ப சமாதானம் இல்லாமல் கணவன் மனைவி பிள்ளைகளுக்குள்ளாக ஒரு ஒரு அன்பு ஐக்கியம் ஒரு மனம் இல்லாமல் ஆண்டவரே கைகளின் பிரயாசத்திலே உடைந்து போய் சோர்ந்து போய் பற்றாக்குறையோடு நிற்கிற, ஆவிக்குரிய வாழ்க்கையில பலனற்றிருக்கிற, என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். நீர் வழி நடத்துகிறவர் என்பதை விசுவாசிக்கட்டும். ஆண்டவரே, பாதுகாப்பாய் நீர் தாமே வழி நடத்துகிறவர், போஷித்து பலத்தினாலே இடைக்கட்டி வழி நடத்துகிறவர், பாதையை காட்டி வழி நடத்துகிற தெய்வம். அதே நேரத்தில் ஆவியானவர் இந்த கடைசி காலத்திலே சத்தியத்தினாலே விடுதலையினாலே வழி நடத்துகிற தெய்வம். உம்முடைய நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், இப்பொழுது சந்திப்பீராக, பலப்படுத்துவீராக. எல்லா பிசாசுடைய திட்டங்கள், பாதை மாறிக்கொண்டிருக்கிற பாவ வழிகள், எல்லா விதமான பிசாசினுடைய கிரியைகள் ஒவ்வொரு குடும்பத்தை விட்டு, வாலிப பிள்ளைகளை விட்டு எடுக்கப்படுவதாக. இன்னும் மனம் திரும்பாத, இன்னும் பின்மாற்ற வழியிலே போய்கொண்டிருக்கிறவர்களை சத்துரு எந்தெந்த குறுக்கு வழியில தவறான வழிகளிலே நடத்தி கொண்டிருக்கிறானோ அதையெல்லாம் முறித்து போட்டு பரிசுத்த வழியிலே ரட்சிப்பின் வழியிலே நடத்தும்படி ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி. நீர் செய்த நன்மைகளை நினைத்து உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் சந்தித்து ஆசீர்வதி, இன்று முதல் தொடர்ந்து வழி நடத்தும், வழி விலகாமல் நடத்துகிறவருக்கு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. தொடர்ந்து கர்த்தரை நாம் பற்றிக்கொள்வோம். அவர் நம்மை சரியாய் வழி நடத்துவார். ஆமென்.